நமக்கு கனவுகள் பலவாக வருகின்றன. சில நேரங்களில் அதிலிருந்து விழித்ததும் நம்மை குழப்பமாக ஆக்கிவிடும். அதில் ஒன்று, நாய்க்குட்டி நம்மை கடிப்பது போல கனவு காண்பது. இது ஒரு சாதாரண காட்சி போல் தோன்றலாம். ஆனால் அதன் பின்னணியில் சில ஆழமான அர்த்தங்கள் இருக்கலாம். நாய் என்பது மனிதன் நம்பிக்கை வைக்கும் உயிரினம். கனவில் நாய்க்குட்டி கடிப்பது என்பது நேரடி ஆபத்து அல்ல, ஆனால் ஒரு சிறிய எச்சரிக்கை. உங்களை நெருக்கமாக நேசிப்பவர்களில் ஒருவரிடமிருந்து நம்மால் கவனிக்கப்படாத ஒரு புறந்தள்ளல் அல்லது துன்பம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். இது உங்கள் நட்பு வட்டம் அல்லது குடும்பத்தில் உள்ள ஒரு சிறிய தவறான புரிந்துணர்வை உணர்த்தும் கனவாக இருக்கலாம். உளவியல் ரீதியாக பார்க்கும்போது இந்த கனவு உங்கள் மனதிற்குள் உள்ள ஒரு சிறிய பயம், சிக்கல் அல்லது உங்களை அடிக்கடி தொந்தரவு செய்யும் குறும்பு நினைவுகள் ஆகியவற்றை பிரதிபலிக்கிறது. குறிப்பாக நீங்கள் சமீபத்தில் யாரையாவது நம்பி ஏமாந்திருக்கலாம். ஆனால் அது பெரிய விஷயமில்லை. இது போன்ற கனவுகள் உங்களை உணர்ச்சி பூர்வமாக எச்சரிக்கின்றன. இந்த கனவின் நேர்மறை நோக்கும் இருக்கிறது. இது உங்கள் விழிப்புணர்வை கூட்டும். உங்களை சுற்றியிருக்கும் சூழ்நிலை, நட்புகள் மற்றும் உறவுகளை மறு ஆய்வு செய்ய ஒரு அழைப்பு. அதை உணருங்கள், பயப்பட வேண்டாம். உங்களது உள்ளம் கூறும் வார்த்தையை கேளுங்கள். நாய்க்குட்டி கடிப்பது போல கனவுகள் கூட உங்கள் வாழ்வில் ஒளியை தரும் வழிகாட்டிகள் ஆகலாம்.